இன்னைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டிலேருந்து, பேங்க் நிஃப்டிலேருந்து, ஸ்டாக்லேருந்து எல்லாமே நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து வந்திருக்குங்க. பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 520 புள்ளி வந்து அப் ட்ரெண்டில் வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 600 புள்ளி வந்து ப்ளஸில் வந்து முடிஞ்சிருக்கு. நிஃப்டி வந்து ஒரு 160. அதே மாதிரி ஸ்டாக் எல்லாமே ஒரு சின்ன சின்ன அப் ட்ரெண்டில் வந்து முடிஞ்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இதை யூஸ் பண்ணி நிஃப்டியில், பேங்க் நிஃப்டியில் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ண முடிஞ்சா அப்படின்னா ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து நான் ப்ராஃபிட் வந்து புக் பண்ணேன். ஆனால் ஆப்ஷன் பையிங்கில் வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணல. ஸ்டாக்ல வந்து ப்ராஃபிட் வந்து நான் புக் பண்ணேன். ஆப்ஷன் பையிங்கில் வந்து நான் எப்படி வந்து ட்ரேட் வந்து பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். மேலேயோ இல்லைனா கீழேயோ வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணணும். இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதாங்க நேற்று நான் கொடுத்துருந்தேன் 23,330. இதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து போகும். இப்போ மேலே தானே அப்புறம் போயிருக்குது, இதை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் வந்து பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கலாமே அப்படின்னா நீ கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ நான் இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லி வச்சுக்கலாம். இங்கே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணியிருக்கு. பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே போய் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டு தாங்க கீழே வந்து ஒரு 100 பாயிண்ட் போயிட்டு தான் மேலே வந்து போயிருக்காங்க. மேலே போனதும் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 60 புள்ளி தான் பிரேக் அவுட் இடத்துல இருந்து மேலே வந்து போயிருக்கு. ஸோ இப்படி நம்ம ட்ரேடே வந்து பண்ண முடியாதுங்க. ஸோ நான் வந்து அதனால தான் இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை கொடுக்கல. தெளிவாக வந்து இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை கொடுத்துருந்தேன். மார்க்கெட் அப் ட்ரெண்டில் தான் போகுது அப்படின்னா இதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. டவுன் ட்ரெண்டில் தான் போகிறாங்க அப்படின்னா 23,140 தாங்க முக்கியமான பாயிண்ட்டு. இந்த மாதிரி நான் வரைஞ்சி கொடுத்துருந்தேன். இன்றைக்கான மார்க்கெட்டில் வந்து மேலேயோ கீழேயோ வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணல. சின்ன ஒரு அப் ட்ரெண்டில் சைடு வேஸ்லேயே அப்படியே வந்து மேலே வந்து வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ண முடியலை. ட்ரேடு பண்ணி 10 ட்ரேடு பண்ணி லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ரேடு தான் வந்து பண்ணுவேன். இந்த மாதிரி இருந்து ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ரேடு தான் பண்ணுவேன். அதுவும் பிரேக் அவுட் ஆகலை அப்படின்னா ட்ரேடே வந்து பண்ண மாட்டேன். இந்த மாதிரி டிசிப்ளினாக இருக்கிறதும் நல்ல ஒரு ட்ரேடு தான். ஸோ அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அதுவுமே இன்னைக்கு வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணல. ஃபுல்லாக வந்து சைடு வேஸில் வந்து போயிட்டாங்க. பேங்க் நிஃப்டி மட்டும் பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுங்க. பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்கன்னா பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு. பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு தான் சைடு வேஸ்லேயே வந்து மேலே வந்து போனாங்க. இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கும். ஒரு 100 ட்ரேடு பண்ணுறீங்க பேங்க் நிஃப்டியில் அப்படின்னா ஒரு 30 நாட்கள் இந்த மாதிரி வந்து ஸ்டாப் லாஸ் தான் வரும். அதை மனசார வந்து ஏற்றுக்கிட்டு ட்ரேடு வந்து பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. பங்குச்சந்தையில் வந்து ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிற ஒன்று வந்து வரதான் செய்யும். அதனால தான் அந்த பேரே வந்து எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. ஸ்டாப் லாஸே வந்து போட வேணாம் அப்படின்னா அந்த வார்த்தையை உருவாயிருக்கிறது இல்லையா, அதனால் கண்டிப்பாக பங்குச்சந்தையில் வந்து லாஸ் வந்து வரும். அந்த லாஸை வந்து பாதியிலேயே வந்து கட் பண்ணிடுங்க, ஃபுல்லாக வந்து விடாதீங்க. சரி, ஓகேங்க. இப்போ நாளைக்கான மார்க்கெட் வந்து மேலே வந்து போவாங்களா கீழே வந்து போவாங்களா, மேலே வந்து வர மாதிரி தெரியுது, எந்த பாயிண்ட் வந்து முக்கியமான பாயிண்ட்டு அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி நான் ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன். 4 புத்தகம் வெளியாயிருச்சுங்க. இன்னும் ஒரு புத்தகம் இருக்குது. அது இந்த மந்த்தில் நெக்ஸ்ட் மந்த்தில் வந்து வெளியாகும். ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் 1 பாகம் 2, இந்த 2 புக் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டை வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து கற்றுக்க முடியும். இது கற்றுறதுக்கு அப்புறம் படித்ததுக்கு அப்புறம் ஒரு கோர்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா நானே அதை வந்து கொடுப்பேன். 30K 40Kக்கு வந்து நீங்கள் கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த புக்கு வந்து படிங்க. நான் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு வந்து ஒரு கோர்ஸ் வந்து கொடுப்பேன். யூடியூப்பில் வந்து போடாத வீடியோ தாங்க கொடுப்பேன். தனியாகவே கோர்ஸ்க்காகவே எடுத்த ஒரு வீடியோ ஃப்ரீயாக வந்து கொடுப்பேன். நீங்கள் 2 புக்கு வாங்கி படித்து முடித்தா மட்டும்தான் தருவேன். ஸோ வாங்குங்க, படிங்க, அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் வந்து கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமும் ட்ரேடிங் வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா கோர்ஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணுங்க. ஆனால் நிச்சயமாக அது தேவைப்படாது. ஓகேங்களா? புத்தகம் படிக்கிறது நல்ல ஒரு பழக்கம் தான். புக்கு வந்து படிச்சு பாருங்க. ஓகே, பங்குச்சந்தை ஒரு 5 மாதமாக கீழே வந்துட்டு ஃபுல்லாக மேலே போனாங்க. திரும்ப ஒரு 1 வீக் வந்து கீழே வந்து வந்தாங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. பங்குச்சந்தை மேலே போனாலும் ஒரு காரணம் இருக்குது, கீழே வந்தாலும் காரணம் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்விங் எடுக்கிறாங்களா, அதுக்கு ஒரு காரணம் வந்து இருக்க தான் செய்யுது. அப்படி ஸ்விங் எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பேட்டர்ன் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, ரெஸ்பெக்ட் வந்து பண்ணுவாங்க. பண்ணி தான் மார்க்கெட் வந்து மேலேயோ கீழேயோ வந்து போய்கிட்டு இருக்கும். அது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணி நம்ம லாபம் வந்து பண்ணிட முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் வந்து பண்ணியிருக்கு இல்லையா? ஏன் பண்ணியிருக்கு அப்படின்னா இது ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் ஹை. மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டுக்கு வந்து திரும்ப போகுது அப்படின்னா 23,800 இருக்கு இல்லையாங்க. இதை வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் திரும்புதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் டவுன் ட்ரெண்டில் தான் வந்து இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ ஒன் டே டைம் ஃப்ரேமில் ப்ரீவியஸில் ரொம்ப கீழே தள்ளி இருக்குது. இப்போதைக்கு தேவையில்லை, சும்மா வந்து வரைஞ்சி வச்சுக்கலாம். சரி, ஓகே. ஸோ 23,800 அடுத்த ஒரு வாரத்தில் இல்லை இந்த மந்தில் வந்து பெருசாக வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய அப் ட்ரெண்டை வந்து நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸ்டாப் லாஸ் போட்டு அடுத்தடுத்து வந்து ட்ரேடு வந்து பண்ண வேண்டியதான். ஏன்னா 5 மாதம் வந்து கீழே வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி 1 ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம இதை யூஸ் பண்ணி நாளைக்கு எப்படி ட்ரேடு வந்து பண்ணுறதுங்க. இங்கே ஒரு ப்ரீவியஸ் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு அடுத்து வந்து பார்க்குறீங்கன்னா இங்கே ஒரு ப்ரீவியஸ் இருக்குது நிஃப்டியில். ஸோ நாளைக்கான மார்க்கெட் இதே இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு 23,400 வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து திரும்புகிற மாதிரி இருக்குது. 23,145 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். 5 மினிட் டைம் ஃப்ரேம் வந்து பார்க்குறீங்கன்னா எந்த வித்தியாசமும் கிடையாதுங்க. 23,400 வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் மேலே வந்து போகலாம். கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 23,140 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரியே தான் ப்ரீவியஸ் ஹை வந்து இங்கே ஒன்று இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து ட்ரேடிங்கில் வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்த்த உடனே பணத்தை வந்து உள்ளே போட்டு ட்ரேடு வந்து பண்ணிடாதீங்க. பேப்பர் ட்ரேடிங் வந்து பண்ணுங்கள். அதில் வந்து நான் கொடுக்குற ஸ்ட்ராட்டஜி, நான் புக்கில் சொல்லி கொடுத்தது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு ட்ரேடு வந்து பண்ணி பாருங்கள். டெமோ ட்ரேடிங் வந்து பண்ணி பாருங்கள்.
அதில் வந்து ப்ராஃபிட் வந்து வருதுன்னா மட்டும் ரியல் அமௌண்ட்டை வந்து ட்ரேடிங்கில் வந்து போடுங்க. உங்கள் பணம் வந்து லாஸே ஆகாது. நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, பங்குச்சந்தையில் நான் லாஸ் பண்ணிட்டேன், பங்குச்சந்தையே போய் இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. ஏன்? எதுவுமே தெரியாமல் ட்ரேடு பண்ணி லாஸ் பண்ணுறதுனால தான். நீங்கள் அந்த இடத்துல வந்து இருக்காதீங்க. நான் அப்படி இருந்தேன், ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக்கிட்டு வந்தேன். அதனால தான் சொல்கிறேன், ஆரம்பத்தில் உங்களுக்கு இப்படி தான் நடக்குங்க. அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஒன் டே டைம் ஃப்ரேமில் 78,690 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 72,580. 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் ப்ரீவியஸில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து இருக்குது. எஸ், 75,935ங்க. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் வந்து கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 77,090. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் நாளைக்கு மேலே வந்து வரலாம். அதாவது 1 ஹவரில் இங்கிருந்து வந்து பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா அடுத்து ஒரு 3 நாட்கள் கூட மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ஓகே, 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல பெரிய வித்தியாசம் எதுவுமே கிடையாதுங்க. நாளைக்கு மார்க்கெட் இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு அப் ட்ரெண்ட் தான் போகுது அப்படின்னா 77,090 வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும். நான் ஸ்டாப் லாஸ் போட்டுருவேன். ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு டார்கெட் போட்டுட்டு ப்ராப்பராக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு ட்ரேடு வந்து பண்ணுவேன். ஓனாக வந்து லைவ் மார்க்கெட்டில் அனலைஸ் வந்து பண்ணிக்கோங்க. சரி, okay. Previous low 5 minute time ஃப்ரேமில் 75,935ங்க. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் நிஃப்டி சென்செக்ஸ் மாதிரி கண்டிப்பாக இருக்க போகிறது கிடையாது. பேட்டர்ன்லாம் வேறு வேறு பேட்டர்ன்லாம் வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு. இந்த இடத்துல இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வந்து ஃபார்ம் ஆகிட்டு அதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. எஸ், இப்போது ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் கை 51,960ங்க. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதே மாதிரி previous low one day time ஃப்ரேமில் தேவையில்லை, ஏன்னா அப் ட்ரெண்டில் இருக்கிறாங்க, தேவையில்லை. ஸோ 1 ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து நிஃப்டி மாதிரியே இருக்குது. 51,470 வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 51,120 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் மாற்றி வந்து வரைஞ்சிக்கலாமாங்க. நிஃப்டியில் எப்படி வரைஞ்சிருக்கோம் அதே மாதிரி தான் பேங்க் நிஃப்டியுமே. ஸோ இதுக்கு உள்ளே வந்து ஓப்பன் ஆகிட்டு 51,490 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்கன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கீழே வந்து வரைஞ்சிக்கலாங்க. ஏன்னா அப் ட்ரெண்டில் இருக்கிறாங்க இந்த இடத்துல, அதனால் கொஞ்சம் கீழே வந்து வரைஞ்சிக்கலாம். 50,950 வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, கீழே வந்து போகலாம். இது வந்து 1 ஹவர்லேயும் சரி 5 மினிட்லேயும் சரி ரெண்டு பாயிண்ட்டுமே வந்து சேம் தான். சரிங்களா? ஓகே, ஒருவேளை ஒரு கேப் அப் கொடுத்துருச்சு, ஒரு கேப் அப் கொடுத்து மேலேயோ அந்த மாதிரி வந்து போயிடுச்சு அப்படின்னு என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கேப் அப் கொடுக்குதா, இப்படி ஒரு கேப் அப் கொடுக்குது அப்படின்னா திரும்பியும் இதே இடத்துக்கு வந்து வந்துட்டு இப்படி மேலே வந்து போவாங்க இல்லையா? அப்போ ஒரு ப்ரீவியஸ் ஹை ஃபார்ம் ஆகும், ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து ஃபார்ம் ஆகும். அதை பிரேக் அவுட் பண்ணும்போது என்ட்ரி கொடுத்துக்க வேண்டியதான். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்து நிறைய லைன்ஸ்லாம் வந்து வரைஞ்சி இண்டிகேட்டர்லாம் பயன்படுத்தி ட்ரேடு வந்து பண்ணுறதை விட இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு பண்ணி ஒரு ப்ரீவியஸ் ஹை ஒரு ப்ரீவியஸ் லோ லைவ் மார்க்கெட்டில் வரைஞ்சி ட்ரேடு வந்து பண்ணாலே போதுங்க, நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணிடுவீங்க. ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் கூட ட்ரேடு வந்து பண்ண முடியும். நிறையா இருக்குது அந்த மாதிரிலாம் ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணி பண்ண முடியும். நான் அந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ட்ரேடிங்கை வந்து ப்ராப்பராக வந்து கற்றுக்கிட்டு டிசிப்ளினாக ட்ரேடு வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ராஃபிட் வந்து பண்ணுவீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.